அதே அமாவாசை அன்னைக்கு தான் வேண்டிக்கிட்டு நாங்கள்.
ம்.
எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. அதே மாதத்தில் அதே மாதிரி சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு எங்களுக்கு.
அதே மாதிரி
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
சரிங்க.
கருப்பு நிற முகத்தழகி, கருணை மொழி கண்ணழகி, கண்ணாடி மனசழகி, கம்பீர வடிவழகி, செந்தூர பொட்டழகி, சாந்த ரூப முகத்தழகி, வெட்டு சத்த இடி முழங்க வேங்க.
எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. நிறைய பேருக்கு samayapuram கோவில் அப்படின்னு நீங்கள் கூகுளில் டைப் பண்ணாவே இந்த கோவிலும் கண்டிப்பாக வரும். samayapuram திருச்சியில் தானே இருக்குது, இது என்னப்பா சேலத்து samayapuram அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. இந்த சேலத்து samayapuram கோவில் ரொம்பவே ஃபேமஸ். மக்கள் மத்தியில் ரொம்பவே அதிகமாக இப்போ கோவிலுக்கு மக்களும் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேருக்கு குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் தரக்கூடிய ஒரு அதிசய கோவில் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு வரக்கூடிய மக்கள் கண்டிப்பாக ஒரு மாதத்துலேருந்து 3 மாதம் தான் இங்கே வந்து டைம் கொடுக்குறாங்க. அந்த 3 மாதத்துக்குள்ளே அந்த குழந்தைங்க வந்து ரெடியாகி அந்த குழந்தைங்களுக்காக வேண்டுதல் வச்சுட்டு போகிறாங்க. அந்த குழந்தைங்களோட வந்து அவங்க வந்து அந்த வேண்டுதல் நிறைவேற்றுறாங்க. இதுதான் இதில் ஒரு மிகப்பெரிய விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த கோவிலில் வேண்டுதல் வச்சவங்க அங்கேயே வளகாப்பும் பண்ணுறாங்க. அந்த கோவிலில் வேண்டுதல் வச்சு ஒரு மாதத்துலேயே ரெடியான பல தம்பதிகள் இருக்காங்க. அதில் ஒருவரோட வீடியோவையும் நாம் இதில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த கோவிலில் நடந்துட்டு தான் இருக்குது. அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம் வாங்க.
சந்தோஷம் எங்களுக்கு வந்து சொல்ல முடியல, அந்த அளவுக்கு சந்தோஷம் எங்களுக்கு.
சரிங்க. சரிங்க. இப்ப நீங்க எப்படி இப்ப அப்படி இதுல மஞ்சள் துணி கட்டி இது மாதிரி சொன்னீங்களே, என்ன மாதிரி பண்ணீங்கன்னு சொன்னீங்கன்னா பக்தர்களுக்கு தெரியும். அவங்களும் அந்த மாதிரி இது பண்ணுவாங்க.
நாங்கள் யூடியூப்பில் தான் பார்த்தது.
பார்த்தோம். இங்க வந்து கோயிலுக்கு வந்தோடனே என்ன சொன்னாங்க?
பரவாயில்ல, எல்லாம் நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க எங்களுக்கு.
ம். ம். மஞ்சள் துணி எப்படி கடையில வாங்கி கொடுத்தா இங்கேயே ம்.
நாங்கள் வீட்டிலே ரெடி பண்ணி கட்டினோம். வீட்டில் ரெடி பண்ணி ஒரு ரூபா காயின் வச்சு மொபைலில் வச்சு மொபைல்லேருந்து அது அம்மாவை வேண்டிக்கிட்டு நாங்கள் கட்டி வச்சோம்.
வேச்சு. ம். அம்மா வாங்கி.
அம்மா அதே மாதிரி
ம்.
வந்து பண்ணிட்டு நாங்கள். அதே சந்தோஷம் எங்களுக்கு.
சரி.
அம்மாவே கிணறுல வந்து வேற ரூபத்துல கூட்டாங்க.
ம். இல்ல.
அம்மாவே கிணறுல வந்து அவங்க ரெண்டு பேரையும் என் காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா மஞ்சள் பை வச்சுன்னு கூட்டாங்களாம்.
ம். சொல்லி. ம்.
அதனால இப்போ 6வது மாதம் ஆயிடுச்சு. இருந்தாலும் நாங்கள் அம்மா கிட்ட போய் பார்த்துட்டு வந்துட்டு வந்துட்டோம்.
ம். ம். நீங்க என்ன ஊருங்க?
நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் நாரையூர் கிராமத்துலேருந்து வரோங்க.
ம். அங்க இருந்து யூடியூப் பார்த்ததுனால.
யூடியூப் பார்த்தா நாங்கள் வந்தோம்.
ம். சரிங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ எடுத்துட்டு குங்குமம் இருக்கு. வளையல் எடுத்து போடுங்க, அம்மாவை வேண்டி போடுங்க. எந்த ஒரு குறையும் இல்லாமல் அம்மா சுக பிரசவமாக ஈரெடுத்து தருவாங்க. வேண்டி போடுங்க. ஆ சரிங்க. ஆ சரிங்க. ஆ. சரிங்க.
ஒரு 2 பேர் வளையல் போட்டு விடுங்கம்மா. நீங்க அவங்க ஊருக்கு பேரு உள்ள பேசணும், வேற பேசுவாங்க. பேசணும். எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி? கும்பப்படையில் சாப்பிட்டாங்களா? கும்பப்படை சாப்பிட்டாங்க. சாப்பிட்டீங்க? எங்க வரீங்க? நீங்க வாங்கிட்டு போய் கொடுத்தீங்களா? நீங்களே வந்து இங்க கும்பப்படையில் இப்போ உங்க வீட்டுக்காரர் வந்திருக்காராமா? இங்கே வருவாரா? சரி, இப்போ எல்லாம் கொடுங்க சரிங்களா? மீண்டும் உங்க வீட்டுக்காரர் கணவர் மனைவி தம்பதிகளா வந்து குழந்தைய தூக்கி வந்து சாதிச்சுருவாங்க. ஏதாச்சும் வேண்டுதல் இருக்கா?
மொத்தம் பச்சை பயிறு வச்சு சாமி.
சரிங்க, படைக்கலாம். மீண்டும் வந்தாலும் அம்மா உங்க கணவரோட வந்து சாதிச்சிருவோம். சரிங்களா? இன்னைக்கு எல்லாம் எல்லாம் எடுத்து வைங்க. சரி, போங்க, வரேன்.
ஆசனம்.
சொல்லுங்க. என்ன பிரச்சனை? என்ன என்ன காரணம்? இப்போ மஞ்சள் துணி அதுபடியே அம்மா உங்களுக்கு நான் பிரார்த்தனை அம்மா கூடிய விரைவில் வெற்றி பண்ணி தருவாங்க. சரிங்களா? கவலைப்படாதீங்க, அம்மா வந்து எந்திரிச்சிங்க. சரிங்களா?
வீட்டில் உள்ள
3 பேர் போட்டாச்சா?
ம் அவ்வளோதானா?
பேசுவீங்களா? பேசுங்க. அதான் பேசுவீங்களா?
ஆ பேசுங்க. என்ன?
ம் சரி.
கொடுங்க. அண்ணா, எப்படி இங்க எப்படி வந்தீங்க?
ம் ம்
அதுதான் ஃபார்முலா. அப்படிதான். எப்படி கேளுங்க தாராளமா
நின்னுட்டு கேட்டுக்க.
ம்.
நீங்களும் பேசலாம் தாராளமா. எவ்வளவு மணி நேரம் நின்னீங்க கியூல சராசரி? ரொம்ப படி நெத்திக்கு போட்டு வைங்க. ஸ்டெப் பண்ணுங்க. அக்கா ட்ரெஸ்லாம்.
நிறைய பேருக்கு இந்த சேலம் samayapuram கோவில் தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக வலைதளங்களில் அதிகமாக மக்களால் பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கிற கோவில்களில் சில முக்கியமான கோவில்களில் இந்த samayapuram கோவிலும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவிலில் முக்கியமாக எதுக்கு சார் ஃபேமஸ்? நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒவ்வொரு கோவில்களில் போனால் பயந்து சரியாகும், சில கோயில்களில் போனால் நிறைய விஷயங்கள் கேட்டது கிடைக்கும், சில கோயில்களில் போனால் செல்வம் பெறுவதற்கான வழிகள் கிடைக்கும், சில கோயில்களுக்கு போனால் மன நிம்மதி கிடைக்கும். இந்த கோவிலுக்கு போனால் அப்படி என்ன சார் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிலில் அதிகமாக குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை வரம் கொடுக்கக்கூடிய ஒரு அம்மனா இந்த ஸ்ரீ samayapuram mariamman இந்த சேலத்திலேயே வந்து பிரதிபலிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், சார் சேலம் samayapuram அப்படிங்கிற ஊர் பேர் அந்த வீடியோ எல்லாமே நாங்கள் பார்த்துருக்கோம், பட் ஆனால் சேலத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியலன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்கள் ஜஸ்ட் கூகுள் மேப்பில் சேலம் samayapuram கோவில் அப்படின்னு போட்டிங்கன்னா போதும். பழைய பஸ், அதாவது சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் பக்கம் தான். ஸோ அந்த இடத்துல நீங்கள் ஆட்டோ கேட்டு கூட போய்க்கலாம். கொஞ்சம் சின்ன ஏரியா மாதிரி தான் இருக்கும், ஒரு சின்ன சந்து மாதிரி தான் இருக்கும். அந்த ஏரியாவில் இந்த அம்மன் வந்து இருப்பாங்க. என்ன சார் அவ்வளோ சந்தில் இருக்குது, இந்த கோயிலெலாம் வெளியே இருந்தால் பரவாயில்லையே அப்படின்னு தோணுனா, சின்ன சின்ன சந்துகளுக்குள்ள ஒரு பெரிய அரண்மனை இல்லாமல் ஒரு குடிசை மாதிரி ஒரு இடத்துல பிரம்மாண்ட சக்தியோட ஒரு அம்மன் இருக்காங்க அப்படிங்கிறது தான் இதில் ஹைலைட்டே. ஒரு பௌர்ணமியோ இல்லை அமாவாசையோ ஆச்சு அப்படின்னா இந்த கோவிலில் மினிமம் நீங்கள் ஒரு 10,000 பேர் பார்க்கலாம். அந்த அளவுக்கு கூட்டம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது நிற்க முடியாது, டிராஃபிக்காக இருக்கும், வண்டி நிற்க முடியாது. அவ்வளோ டிராஃபிக்கில் கூட அந்த மக்கள் கூட்டம் அவ்வளோ வெள்ளமாக வந்துட்டு இருக்காங்க. அதுவும் பழைய பஸ் ஸ்டாண்ட் புது பஸ் ஸ்டாண்ட் அங்கங்கே வண்டி நிறுத்திட்டு ஆட்டோ பிடிச்சி வந்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, பார்க்கிங் போட்டு வந்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த கோவிலுக்கு அவ்வளோ ஒரு சக்தி எப்படி வந்தது அப்படின்னு இது வரைக்குமே யாருக்குமே தெரியலங்க. அவ்வளோ பவர் இந்த அம்மனுக்கு. நிறைய பேர் வந்து அங்கே வர முடியல அப்படின்னாலும் வெளிநாடுகள்ல இருந்து வந்துட்டு போகிறாங்க. அப்படி வர முடியல அப்படிங்கிறவங்க அங்கேருந்து ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசிட்டு அங்கேருந்தே மொபைலில் வணங்கிட்டு இருக்காங்க. ஏதாவது டவுட்ஸ் வேணும் அப்படின்னாலும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சேலம் samayapuram மாரியம்மன் கோயிலுக்கு ஒரு தனி சக்தி இருக்குது அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். இந்த கோவிலில் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், திருச்சியில் இருக்கிற samayapuram மாரியம்மன் வந்து பச்சை பட்டினி விரதம் இருப்பாங்க அப்படின்னு தெரியும். அதே மாதிரி இந்த கோவிலில் ஒரு வித்தியாசமான ஒரு வேண்டுதலும் இருக்குது, ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னா, பலதானியங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கும்பப்படையல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இந்த கோவிலில் பண்ணுறாங்க. அந்த சாமிக்கு வந்து மடியில் வந்து பயிர் வகைகள் மாதிரி ஏதோ கட்டி அதை வந்து வித்தியாசமான ஒரு வழிமுறையும் பண்ணி கும்பப்படையல் அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணி அங்கே குழந்தை வரம் கேட்டு வர தம்பதிகளுக்கு அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அதன் மூலமாக நிறைய பேருக்கு குழந்தை வரமும் கிடைக்குது. அந்த கோவிலில் அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது அப்படிங்கிறதுக்கு அது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்குது. வெளி மாநிலங்கள், வெளி மாவட்டங்கள், வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய மக்கள் அதை சொல்லும் போது நமக்கு ஒரு திகைப்பாக இருக்குது. என்னப்பா அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. அப்படி ஒரு வீடியோ தான் நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க, உங்களுக்கு நடந்த வளகாப்பையும் பார்த்தீங்க. இந்த கோவிலில் சராசரியாக ஆட்டோமேட்டிக்காக ஒரு நாளைக்கு ஒரு 2 வளகாப்பாவது நடக்கும். குழந்தைகள் கூட்டு வராங்க அப்படின்னா அந்த துலாபாரம், அதாவது எடைக்கு எடை காயின் போடுறது, எடைக்கு எடை சில தானியங்கள் கொடுக்குறது, அதெல்லாம் இந்த கோவில் ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்டே இருக்கும். அவ்வளோ பெரிய கூட்டம் வந்து இந்த கோவிலில் வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வேண்டுதல் வச்சு நிறைவேறாதவங்க அப்படின்னு யாருமே கிடையாது. இந்த கோவில் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்ன தெரியுமா சார், நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, எல்லாம் யூடியூப்ல தான் இப்படி போட்டிருப்பீங்க அப்படிம்பாங்க. அவர் டைரியில் எழுதி வச்சிருக்காருங்க, எத்தனை குழந்தைகளுக்கு எத்தனை மாதத்தில் இங்கே வந்தாங்க, எத்தனை மாதம் கழிச்சு குழந்தை கிடச்சிச்சு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக ஒரு டைரியை போட்டிருக்காங்க. டைரியை பத்தலை சார் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒருத்தர் 2 பேர் வந்தால் பரவாயில்ல, ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் எல்லாம் மக்கள் வரும்போது எல்லாம் டைரி போட்டு பக்காவாக எழுதி வைக்கிறாங்க. எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. இந்த கோயில்கிட்ட வந்து யாருக்கெல்லாம் மகிமை கிடச்சி குழந்தை வரம் கிடச்சிது அப்படிங்கிறது எல்லாமே எழுதி வச்சிருக்காங்க. அந்த கோவில் குழந்தையை கூட்டு வந்துட்டு இந்த கோவிலில் தான் பேரும் வைக்கிறாங்க. அதான் இதில் ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டு. ஸோ இது மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த கோவிலில் நடந்துட்டு தான் இருக்குது. இந்த கோவிலை பற்றின இன்னும் மற்ற எல்லா தகவல்களும் நம்மளோட சேனலில் உடனுக்குடன் இனி வர இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு வளகாப்பு வீடியோ பார்த்தோம் பார்த்தீங்களா? இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து மகிழ்ச்சியான விஷயங்கள் இந்த கோவிலை பற்றியும் இந்த கோவில் சார்ந்த பல தகவல்களை பற்றியும் அது மட்டும் இல்லாமல் நிறைய கோவில்களை பற்றின தகவல்களும் நம்மளோட வீடியோக்கள் வரப்போகுது. ஸ்ரீ சேலம் samayapuram மாரியம்மனுடைய அருள் நமக்கு கிடைக்கட்டும். இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையோ அல்லது ஃபாலோ பண்ணாமையோ இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இனிமேல் அடிக்கடி எல்லா வீடியோக்களுமே வரப்போகுது. தினசரி மற்றும் வார வாரம் இந்த samayapuram கோவிலோட தகவல்கள், பௌர்ணமி நாட்கள் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடன் வரப்போகுது. அதனால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு கட்டாயம் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.